Welcome to Banumathi Guru channel. நாம் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கோயில் திருவிழா, ரொம்ப அதாவது வரதராஜ பெருமாளுடைய தருமபுரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் பாப்பரப்பட்டின்ற ஒரு வில்லேஜில் இந்த கோயில் திருவிழா நடந்திருக்கு. அதுக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம். அதை வந்து நான் உங்களுக்கு லை லைவாக காட்ட முடியல. இப்போ வந்து வைகாசி விசாகம் பௌர்ணமி அன்னைக்கு நடந்திருக்கு இந்த தேர் திருவிழா. அது வந்து மத்தியானம் நல்ல சாப்பாடு எல்லாருக்கும் கோயிலில் வந்து வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் நைட்டு வந்து டின்னர் சிற்றுண்டி, அதுக்கு வந்து சில இதெல்லாம் டிஃபன் வெரைட்டிலாம் கொடுத்தாங்க. அதில் வந்து ருமாலிய ரொட்டியும் அதுக்கு குருமாவும் ரெடி ஆகிட்டுருக்கு. அது வந்து நம்ம இப்போ வந்து டைரெக்டாக அது வந்து பார்க்கலாம் வாங்க. வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த ருமாலி ரொட்டிக்கு தேவையானது வந்து மைதா, பால், உப்பு சேர்த்து பிசைஞ்சு, ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எண்ணெயும் நிறைய போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து மூணு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த பெரிய பெரிய உருண்டைகளாக இப்போ உருட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து வீடியோவில் தெரியறது வந்து மூணு மணி நேரம் ஆன மாவு. இதை வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு எடுத்து எடுத்து உருட்டி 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 வச்சிட்ருக்காங்க. இந்த டேபிள் மேலே ஃபுல்லாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து ஒன்று ஒட்டாமல் இருக்குன்றதுக்காக இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ மாவு இருக்கோ அது ஃபஸ்ட்டு உருண்டைகளாக பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து வாழை இலை கீழேயும் வாழை இலை போட்டுட்டு இந்த உருண்டைகளை உருட்டி வந்து காயாமல் இருக்கிறதுக்கு வாழை இலை போட்டு போட்டு மூடிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த ஈரப்பதம் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அந்த உருட்டுகளை உருட்டி உருட்டி அது சின்ன சின்னதாக சப்பாத்திகளாக செஞ்சு அதுக்கப்புறம் பாருங்கள் பெரிய பெரிய ரொட்டிகளாக இதை வந்து செய்ய போகிறாங்க. இப்போது இது வந்து அடுப்பு பற்ற வச்சிட்ருக்காங்க. கா இது வந்து அந்த வாணலியே திருப்பி போட்டு நல்லா ஹீட் பண்ணிகிட்ருக்காங்க. சப்பாத்தி ஒருத்தர இதில் வந்து ஓரளவுக்கு நம்ம வீட்டில் சப்பாத்தி செய்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸாக ஃபஸ்ட்டு அதை வந்து இட்டுக்கணும். அது மாதிரி ரெடி பண்ணும்போது அதுக்கப்புறமா செய்கிற ஒரு ப்ராசஸிங் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால ஸ்டார்டிங்லேருந்தே இந்த திக்னஸை வந்து ஃபஸ்ட்டு தின் பண்ணிக்கிறாங்க. இது வந்து நம்ம பெரிய பெரிய அடுப்பு வச்சு ரொம்ப அனலில் தான் இது பாருங்கள். இப்போது அந்த மாதிரி இதில் தான் செய்ய முடியும். இப்போ கையாலேயே அது வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி தின் லேயராக கொண்டு வராங்க. இப்போ வந்து இது கொ கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அது வந்து அந்த கல் மேலே நல்லா காஞ்சிருக்க அந்த வாணலி மேலே அதை போட்டு வேக வச்சிட்ருக்காங்க பாருங்கள். வேக வைக்கும் போதே அது வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக நல்லா வந்துட்டுருக்கு. நம்மெல்லாம் கடையில் சாப்பிடும்போது நல்லா இருக்கும் இல்லைங்களா? அப்போ தான் அது வந்து சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். அந்த பபுள்ஸ் நிறைய வரும்போது அந்த சாஃப்ட்னஸ் அது வந்து வேக போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி கையிலேயே அதை வந்து நல்லா பெருசாக பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு நான் வந்து ஒரு நான்னாக்கா ஒரு ரூமாலி ரொட்டி வந்து ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இவங்க வந்து ஃபங்க்ஷனுக்காக செய்கிறதுனால நூறு கிட்டத்தட்ட நூறு ரொட்டி நூறுக்கு மேலேயும் செய்ய வேண்டியதாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆகும் இது செய்கிறதுக்கு. ஆனால் ப வேர்வை சிந்தி இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்குது, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அவங்க வந்து ரொம்ப அந்த ஹீட்டில் நின்று கஷ்டப்பட்டு தான் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இது வந்து இது செஞ்சு இதை வந்து நாலாக அஞ்சாக கட் பண்ணி தான் இது வந்து எல்லாருக்கும் வேறு டிஃபனோட வேறு கம்பில் தயிர் சாதம், இதுக்கு வந்து சைட் டிஷ் வெஜிடபிள்ஸ் கறி குருமா அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் அது ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது ரெடியானதுக்கு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு இங்கே அட் அ டைமில் அந்த பக்கமாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அதையும் பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற போ வச்சதுனால அந்த சாஃப்ட்னஸ் வந்து பாருங்கள், அந்த மாவுலேயே நல்லா தெரியுது. சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து எனக்கு கோயில் ஃபங்க்ஷன்றதுனால ஆனியனும் கார்லிக்கெல்லாம் கிடையாது. ஆனால் குருமா நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் தான் இவங்களும் செய்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள் செஞ்சிட்ருக்காங்க. இப்போது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி கிட்டத்தட்ட இது செய்கிறதுக்கு மட்டுமே இவங்களுக்கு ஒரு one and half two hours தேவைப்படும்னு நினைக்கிறேன். இப்போ இது ரெடி பண்ணட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். இப்போது இது வந்து மைதானில் செஞ்சால் தான் இது வந்து எப்படி அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வரும். கோதுமையிலும் செஞ்சால் செய்யறதுக்கு இது வந்து அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் கிடைக்காது. இது இதில் வந்து பால் கொஞ்சம் நிறைய சேர்த்து தான் நிறைய எண்ணெய் போட்டு தான் இதை வந்து நம்ம ஊற வச்சு தான் இதை செய்கிறாங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் இதில் வந்து சேர்க்குறதே கிடையாது பாருங்கள். உருட்டி அதை வந்து கொஞ்சம் தேய்ச்சி கையில் போட்டு இதை வந்து அப்படியே வேக வச்சு தான் எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஆயில் ஒரு ஒரு ட்ராப் கூட சேர்க்கறது இல்லை. எவ்வளோ அனல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அனலை நல்லா வேக வைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் வேணும். அந்த கையிலேயே அதை வந்து அப்படியே ரெண்டு கையால் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் இது பெரிய அளவில் செய்கிறதுக்கு செஞ்சிட்ருக்காங்க. இதில் ஒரு செகண்ட் ஒரு டூ மினிட்ஸ் கரண்ட் வேறு போயிடுச்சு. அதுலேயே வந்து இந்த அனல் வெளிச்சம் பாருங்கள், அந்த அளவுக்கு வெளிச்சம் அடிக்குது. அந்த அளவுக்கு அந்த தீ வந்து அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குது. அந்த அளவுக்கு பெருசாக எரிஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுது. சூப்பராக இருக்குது. செய்யும் போதே சாப்பிட்லான்னு தோணுது, அவ்வளோ நல்லாயிருக்கு. பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நம்ம நம்ம வந்து இதை வெஜிடபிள் குருமாவோட எல்லாருக்கும் இப்போது டின்னரில் வந்து கொடுக்க போகிறாங்க. இது கொஞ்சம் லென்த்தான வீடியோவாக இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து கட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, அது எப்படி பண்ணுறாங்கன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். நம்ம கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்த மாதிரி அனலை வச்சு நம்ம பண்ணவே முடியாது. நம்ம வெளியே போய் சாப்பிட்றோமே, அது எப்படி பண்ணுறாங்க நம்ம தெரிஞ்சிக்க வேணாமா? இப்படி பண்ணும்போது தான் நம்ம பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பா ரெண்டு மூணு பேர் தேவைப்படுது இதுக்கு செய்கிறதுக்கு. பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க இவங்கெல்லாம் சமையல். அவ்வளோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இவங்களுக்கெல்லாம். இப்போது நம்ம ஆக்சுவலாக இதுக்கு இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறைய பேர் அந்த கோயிலில் வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் அங்கே வந்து தீபாராதனைக்காக வெயிட் பண்ணிவிட்டு அங்கே பார்த்துட்ருக்காங்க. அந்த டைமில் வந்து இங்கே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது எல்லாரையும் பூஜை பூஜை முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா பசியோடு வருவாங்க. ஆக்சுவலாக கம்பில் தயிர் சாதம் கூட இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக அது காமிக்க முடியல. இன்னொரு டைம் இது இது காமிச்சிட்ருக்கிறதுனால அது அந்த பக்கம் ரெடி ஆகும்போது அதை வந்து நம்ம இது வந்து பார்க்க முடியாது அட் அ டைமில். எவ்வளோ பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பார்த்தீங்களா, நம்மளுக்கே தெரியுது. அப்படியே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இன்னும் இன்னும் கொஞ்சம் இது இது வந்து கொஞ்சம் செஞ்சிட்ருக்கும்போது நான் வந்து வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் காமிக்க முடியாத காரணம் என்னென்னாக்கா, அங்கே வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் கட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அட் அ டைமில் இப்போ இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து அதையும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். இப்போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பாருங்கள் அது எப்படி வேகுதுன்றதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது தெரியும். இதே நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் இதெல்லாமே. எவ்வளோ ஆனாலும் இருந்தால் பாருங்கள், அது கல் அந்த இது மேலேயே வந்து நல்லா நார்த் சைடெல்லாம் நிறைய இது வந்து செய்கிறாங்க. இப்போ வந்து இங்கேயுமே எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க, இது டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க.
இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் பாருங்கள் கட் பண்ணுறதை பார்க்கலாம். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு கட் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே பாருங்கள் பீன்ஸு, இது இது கேரட்டு எல்லாமே நிறைய கட் பண்ணிகிட்ருக்காங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் எவ்வளோ கிலோ கிலோ கிலோவாக எல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிகிட்ருக்காங்க. காயெல்லாம் கட் பண்ணி கழுவிட்டு பாருங்கள், இதில் வந்து கழுவ போட்டிருக்காங்க. கழுவிட்டு அந்த பக்கமாக பாருங்கள் கம்பு வேக வச்சு தயிர் சாதம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இது வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக போட்டிருக்காங்க. இப்போது இது வந்து நல்லா தண்ணியிலே நல்லா வெந்ததுக்கப்புறமா வெந்துட்டுருக்கு, காய் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொட்டி ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். செஞ்சு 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 அடுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இது மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு மடங்கு இன்னும் ஜாஸ்தியாகவே செய்யணும். மடங்கு ரொட்டி செஞ்சால் தான் எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு இப்போது வெஜிடபிள்ஸு நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே பாருங்கள் நல்லா கொதிச்சு கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இதில் என்னென்னா இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ்க்கு இன்னொரு பக்கம் இது அரைச்சி இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மசாலா வந்து முந்திரி, தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சம் பட்டை, லவங்கம், இதுக்கு வந்து தனியாத்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து மசாலா ரெடி பண்ணி குருமா பாருங்கள் அதில் அரைச்சி வெஜிடபிள்ஸ் வெந்தாச்சு, அதில் வந்து அரைச்சி விட்டாச்சு. இப்போ வந்து குருமா இது ரெடி ஆகிட்டு இருக்கு. குருமா ரெடி ஆன ரெடி ஆயிடுச்சு ஓரளவுக்கு. இது ரெண்டும் ரெடி ஆன அப்புறம் பாருங்கள் ஆக்சுவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் இது குருமாக்கும் இதுக்கும் போட்டு எல்லாருக்கும் நல்லா பாக்கு மட்டை இலையில வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக கோயில் ஃபங்க்ஷன் முடித்து எல்லோரும் சாப்பிட வந்தாச்சு. எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரொம்ப இஷ்டமாக எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பாவம் பொறுமையாக அவங்க வந்து செஞ்சது இல்லாமல் இப்போ எல்லாருக்கும் பொறுமையாக கொடுத்துட்ருக்காங்க. எல்லோரும் முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்தாச்சா நீங்கள்லாம்? ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சிங்களா? Thanks for வாட்சிங்.